நம்ம பையன் நம்ம குடும்ப வழக்கத்தை மீறாம இருக்கணும். பட்டணத்துல வேலைக்கு போயிட்டான். நாலு விதமான பொண்ணுங்களை பார்ப்பான். அதுல எந்த பொண்ணு விவாகரத்தானது, எது விதவை நம்ம எப்படி கண்டுபிடிப்பான்?
ஆதித்தா, டே ஆதித்தா, எப்படி இருக்க?
ஆ வாடா வாடா வா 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 வா, நல்லா இருக்கேன்.
ஏதோ ஆழ்ந்த சிந்தனையில் இருக்க மாதிரி இருக்கு, என்ன விஷயம்?
ஏண்டா, நீ தான் நம்ம குடும்ப ஜோசியரு தரகரு, உனக்கு தெரியாதா நம்ம குடும்பத்து வழக்கம்?
ம் <laughs> டேய், நீ முரண்டு பிடியா ஒரு குடும்ப வழக்கத்தை வச்சிருக்க, உன் பையனுக்கு அது பிடிக்க வேணாமாடா?
டேய், அதெல்லாம் நான் என் பையன்கிட்ட பேசிட்டேன்டா.
ஓ
ஆ, அவனும் சரின்னு ஒத்துக்கிட்டான்.
ஓ, வெரி குட் வெரி குட்.
ஆ,
சரி, ஆமா, உன் குடும்ப வழக்கம் எதனால இப்படி உருவாச்சு?
அதுவா, அது ஒரு பெரிய கதைடா. அப்ப நான் சின்ன பையனா இருந்தேன். எங்க கிராமத்துல எங்க அப்பா தான் பண்ணையாரா இருந்தான்னு உனக்கு நல்லாவே தெரியும். எங்க ஊர்ல வருஷா வருஷம் வர பொங்கலுக்கு அந்த ஊர்ல இருக்க சுமங்கலி பொண்ணுங்களுக்கெல்லாம் ஒரு புது புடவை, தாலி, மஞ்சள், குங்குமம் இதெல்லாம் ஒரு தட்டில் வச்சு கொடுப்போம்டா. அதே மாதிரி அந்த வருஷமும் கொடுத்தோம். அப்ப வெளியூர்ல இருந்து மங்கம்மான்னு ஒரு பொண்ணு வந்திருந்தா, அவளுக்கும் நாங்க கொடுத்தோம். அப்ப என்ன நடந்தது தெரியுமா? மங்கம்மா, மங்கம்மா,
ஐயா வணக்கங்க ஐயா.
இருக்கட்டும் இருக்கட்டும். மங்கம்மா, வருஷா வருஷம் நம்ம கோவில் திருவிழாவுக்கு இந்த ஊர்ல இருக்கிற எல்லா சுமங்கலிங்களுக்கும் புது புடவை கொடுக்கறது எங்க குடும்பத்து வழக்கம். நீ இந்த வருஷம் தானே இந்த ஊருக்கு வந்திருக்க, அதனால உனக்கும் புது புடவை கொடுக்கறேன், சந்தோஷமா வாங்கிக்கம்மா.
ஐயா நிறுத்துங்க.
கொடுங்க ஐயா.
யோ, என்னையா
ஐயா இங்க வாங்க ஐயா.
சொல்லியா, என்னையா பிரச்சனை?
ஐயா இங்க வாங்க ஐயா.
அட யாரா இவன் கூறுகட்டவன்?
ஐயா வாங்க வாங்க.
டேய், நீ எல்லாம் ஒரு பெரிய மனுஷனாடா. ஒரு சுமங்கலி பொண்ணுக்கு புடவை, பூவு, குங்குமம்லாம் கொடுக்குறேன், அதை கெடுக்கிற. யார் நல்லா வாழ்ந்தாலும் உனக்கு பிடிக்காதாடா?
ஐயா நீங்க வேற, தப்பான ஆளுக்கு கொடுத்துடக்கூடாதுன்னு தான் தடுத்தேன்.
ஏய், என்னடா சொல்ற?
அந்த பொம்பளை எங்க ஊர் தான். அவ புருஷன் பெரிய குடிகாரன்.
அதான் தெரியுமாடா.
குடிகாரன்னு தெரியும், அந்த பொண்ணு விதவேன்னு தெரியுமா?
என்னது விதவையா?
ஆமாங்க ஐயா.
என்னடா சொல்ற?
அவளோட புருஷன் குடிச்சு குடிச்சே குடல் வந்து செத்து போயிட்டான். அவன் செத்து போனதுக்கு அப்புறமும் இந்த பொம்பளை பூ வச்சுக்கிட்டு பொட்டு வச்சுக்கிட்டு ஊருக்குள்ள திரிஞ்சுக்கிட்டே இருந்தா. தாலிய அறுக்காமலே கிடந்தா. அதை பார்த்தவங்க என்னடா ஊருக்கு தெய்வ குத்தம் வந்துருமான்னு சொல்லிட்டு இவளை அடிச்சு துரத்தி விட்டாங்க. ஊரை விட்டு விலக்கி வச்சுட்டாங்க. அவ என்னடானா இங்க வந்து அதே மாதிரி திரிஞ்சுக்கிட்டு இருக்கா. இவளுக்கு போய் புடவை கொடுத்தா தெய்வ குத்தம் ஆயிடாதா? சாமி குத்தம் ஆயிடுங்க ஐயா, சாமி குத்தம் ஆயிடும்.
டேய், நிஜமாவாடா சொல்ற?
ஆமாங்க ஐயா.
நான் அவகிட்டயே போய் விசாரிக்கிறேன்.
விசாரிங்க விசாரிங்க.
மங்கம்மா, இந்த பையன் சொல்றதெல்லாம் உண்மையா?
ஆமாங்க, உண்மைதான்
ஆ, நான் சொன்னதெல்லாம் உண்மைன்னு தெரிஞ்சிடுச்சுல்ல? ஆ, பொட்டை வச்சுக்கிட்டு பூவை வச்சுக்கிட்டு நல்லா தாலியை மாட்டிக்கிட்டு திரியிறா. வீட்டுக்காரன் செத்த பிறகு யாராவது இப்படி திரிவாங்களா? மூலியா ஓரமா உட்கார வேண்டியது தானே.
ஐயா. அப்படி நான் இருக்கிறதுக்கும் ஒரு காரணம் இருக்குங்க ஐயா.
என்ன பெரிய காரணம்? என்ன கதை சொல்ல போற சொல்லு.
சொல்றேங்க ஐயா, சொல்றேன். அவரு இறந்தது என்னமோ உண்மைதான். ஆனா அவர் இறக்கும் போது தான் செஞ்ச தப்பையெல்லாம் உணர்ந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்டாரு. அது மட்டும் இல்ல, அவர் இறந்ததுக்கு அப்புறமும் நான் சுமங்கலி மாதிரி பொட்டு வச்சு பூ வச்சுக்கணும்னு சொல்லி என்கிட்ட சத்தியம் வாங்கினாரு. என்ன வாழ்க்கை பூரா அழ வச்சதுனால நான் வாழவே இல்லைன்னு சொல்லி இன்னொரு கல்யாணம் பண்ணிக்க சொன்னாரு. ஆனா இந்த சிரிக்கி அதையெல்லாம் செய்வேனா ஐயா? அந்த ஊர்ல ஊருக்காரங்கெல்லாம் சேர்ந்து உன் புருஷன் தான் செத்துட்டானு, நீ இனிமே எதுக்கு தாலி கட்டிக்கணும், நீ இனிமே எதுக்கு பொட்டு வச்சுக்கணும், நீ இனிமே எதுக்கு பூ வச்சுக்கணும், இதெல்லாம் எடுத்துருன்னு சொன்னாங்க. ஆனா என் புருஷனுக்கு நான் சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கேனே, என்ன பண்ணுவேன்? வேற வழி தெரியாம அந்த ஊரை விட்டு இந்த ஊருக்கு வந்துட்டேன். இங்க ஒரு சுமங்கலியா என் புருஷன் ஆசைப்படி வாழ்ந்துகிட்டு இருக்கேன். இது தப்பு இல்லைங்களே
ஏ நிறுத்து. ஊர் கட்டுமானம் தெரிஞ்சு இப்படி பேசுறியே, உனக்கு வெக்கமா இல்ல?
அதானே, என்னை ஏமாத்தின உன்ன சும்மா விடக்கூடாது. டேய், இவளுக்கு என்னடா தண்டனை கொடுக்கலாம்?
ஐயா, புளிய மரத்துல கட்டி வச்சு கல்லால் அடிச்சு கொல்ல வேண்டியதுதான்.
முதல்ல அதை செய்டா.
இதோ செய்யறேன் உன்ன.
ஐயா. வேண்டாங்க ஐயா, ஒண்ணு பண்ணாதீங்க ஐயா, வேண்டாங்க ஐயா, வேண்டாங்க ஐயா, ஐயா மன்னிச்சிருங்க ஐயா, வேண்டாங்க ஐயா, என்ன மட்டும் செஞ்சிடாதீங்க ஐயா, என்ன தண்டிச்சிடாதீங்க ஐயா, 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 அடிக்காதீங்க ஐயா, ஐயோ வலிக்குது ஐயா, ஐயா வேணாங்க ஐயா, ஐயா வேணாங்க ஐயா, ஐயா முடியலைங்க ஐயா, அடிக்காதீங்க ஐயா.
என்னடி? டேய் எல்லாரும் வாங்கடா, இவளை பிடிச்சி புளிய மரத்துல கட்டுங்கடா, கல்லால் அடிச்சு கொல்லுங்கடா. ஐயாவே சொல்லிட்டாரு, விடாதீங்கடா, அடிங்கடா. அப்படிதான் அடி.
ஆ, ஆ, ஆ.
ஐயா ஐயா, இப்போ உங்களுக்கு சந்தோஷமா? இப்போ உங்களுக்கு நிம்மதியா? என்ன அவமானப்படுத்திட்டு, என்ன அசிங்கப்படுத்திட்டு புடவை கொடுக்க வந்தீங்களா? எடுத்துட்டு போங்க. என்ன பாருங்க, என் பொட்டு தானே வேணும்னு சொன்னீங்க, இந்தாங்க எடுத்துக்கங்க. என் பூ தானே வேணும் நீங்க, இந்தாங்க. என் தாலி தானே வேணும் நீங்க, இந்தாங்க. இதையும் நீங்களே வச்சுக்கங்க. ஆனா இப்ப இந்த மங்கம்மா கொடுக்க போற சாபம் இது உங்க குடும்பத்தை என்ன பண்ண போகுதுன்னு பாருங்க. நான் சுமங்கலியா வாழறதுல என்னங்க உங்களுக்கு பிரச்சனை? என் புருஷன் சாமியா வாழ்ந்துகிட்டு இருக்காரு. அந்த சாமிக்கு கொடுத்த வார்த்தைக்காக நான் இப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கேன். இதை நான் ஆசைப்பட்டு ஏத்துக்கிட்டேன்னு நினைச்சீங்களா? இல்ல, இது என் புருஷனுக்கு செஞ்சு கொடுத்த சத்தியம். அந்த சத்தியத்துக்காக நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். ஆனா நீங்க ஆனா நீங்க பண்ண இந்த காரியம் சாதாரண காரியம் இல்ல. இப்ப சொல்றேன் கேளுங்க. இந்த மங்கம்மா உங்க குடும்பத்துக்கே சாபம் கொடுக்கறேன். இந்த சாபம் வாழையடி வாழையா உங்க வம்சத்தை நாசம் பண்ணும். நான் சுமங்கலியா வாழக்கூடாதுன்னு நினைச்சீங்கல்ல, இனிமே உங்க குடும்பத்துல யார் கல்யாணம் பண்ணாலும் ஒரு விதவையை தான் கல்யாணம் பண்ணணும். இல்ல புருஷன் கூட வாழாத ஒரு வாழ வெட்டியை தான் கல்யாணம் பண்ணணும். மீறி கல்யாணம் ஆகாத இளம்பெண்ண கல்யாணம் பண்ணா அந்த ஆம்பளை உங்க பரம்பரையில இருக்கவே மாட்டான். சாமி அவனை கூப்பிட்டுக்கோ. இது இந்த மங்கம்மா கொடுக்கிற சாபம்.
அம்மாடி, தயவு செஞ்சு நீ கொடுத்த சாபத்தை திரும்ப எடுத்துக்குமா.
திருப்பி வாங்கிக்கிறதுக்கு நீங்க கொடுத்து வாங்குற கடன் இல்ல, இது சாபம். இது உங்க வம்சத்தை வாழ விடாது. என்னங்க, நான் வந்துகிட்டு இருக்கேன், நான் வரேன், என்ன கூப்பிட்டுக்கங்க.
டேய், என்னடா ஆச்சு அவளுக்கு? டேய், என்ன ஆச்சுன்னு பாருடா.
ஐயா, அவ செத்துட்டாங்க ஐயா.
ஆ ஆமா முருகேசா, எங்க அப்பா என் அண்ணங்களுக்கும் எனக்கும் விதவைகளை தான் கல்யாணம் பண்ணி வச்சாரு.
ஓஹோ.
அந்த மங்கம்மா சொன்ன மாதிரி ஒரு கஷ்டமும் இல்லாம நல்லா தான் போய்கிட்டு இருந்தது.
ம் ஆ
ஆனா என் பெரிய பையன் எங்க வழக்கத்தை மீறி என் பேச்சையும் கேட்காம எங்களை மீறி ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கிட்டான்.
ம்
இறந்தும் போயிட்டான்டா.
ஓ அப்படியா? நீ கவலைப்படாத ஆதித்தா. உன் பெரிய பையன் மாதிரி இல்லாம உன் ரெண்டாவது பையன் உன் இஷ்டப்படி ஒரு விதவை பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா உன் குடும்பத்தை விருத்தி பண்ணுவான்.
ஆ ஆ
அதுக்கு நான் பொறுப்பு.